Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய். பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய்.
mahakavi bharathiyar என்கிற வார்த்தை தமிழ்நாட்டினுடைய ஒரு மந்திர சொல். அவர் ஒரு மகாகவி, அவர் ஒரு இலக்கிய கவி, அவர் ஒரு தெய்வீக மகாகவி. அந்த மகாகவியினுடைய bharathi உலா இப்பொழுது நம்முடைய கலாச்சார முறைப்படி குத்து விளக்கேற்றி இந்த நிகழ்ச்சி இங்கே தொடங்குகிறது.
உள்ள நீரைவிலோர் கள்ளம் புகுந்திடில் உள்ளம் நிறைவாமோ? தெள்ளிய தேனிலோர் சிறிது நஞ்சையும் சேர்த்த பின் தேனாமோ? நன்னெஞ்சே சேர்த்த பின் தேனாமோ?
இந்த bharathiyar உலா வெற்றிகரமாக 8வது ஆண்டாக தொடர்ந்து நம் கல்லூரியில் நடைபெற்று வருகிறது. இவ்வுலா தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகிறது. நம் மாவட்டத்தில் நம் கல்லூரியில் மட்டும்தான் இந்த bharathiyar உலா என்பது தொடர்ந்து 8வது ஆண்டாக நடைபெற்று வருகிறது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாகவும் பெருமிதமாகவும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
கொட்டாவூர் பள்ளியிலிருந்து குழந்தைகள் மாறுவேட போட்டியில் பார்க்கும்போது bharathiyar உலா நிறைவு பெற்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது. பட் ஆனால் அவங்களையும் அந்த குழந்தை செல்வங்களுக்கும் அவர்களை அழைத்து வந்த அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
விவேகானந்தருடைய உருவத்தை நாம் பார்த்திருப்போம். அப்படி காவி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு காவி ஆடையோடு, அதுக்கு பேர் வீரக்கட்டுன்னு பேர். வள்ளலார் படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இப்படி இருப்பார் வள்ளலார் வெள்ளை ஆடையோடு, அதுக்கு சாந்தக்கட்டுன்னு பேர். அந்த மாதிரி 39 வயதான ஒல்லிய தேகத்தோடு இருந்தாலும் மகாகவி பாரதியினுடைய உருவம் என்பது ஒரு மிகப்பெரிய கம்பீரமான உருவம், எல்லாருக்கும் தெரியும். அதை நம் கண்முன் காட்டுவதாக இங்கே கொட்டாவூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியினுடைய குழந்தைகள், மாணவ மாணவிகள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
எல்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே.
கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, நல்ல பல்விதமாயின சாத்திரத்தில் பாரெங்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடு எனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினில், சக்தி பிறக்குது மூச்சினிலே.
பார்க்கும் மரங்கள் எல்லாம் நந்தலாலா, நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. கேட்கும் மொழியில் எல்லாம் நந்தலாலா, நின்றன் கீதம் இசைக்குதடா நந்தலாலா. காக்கை சிறகினிலே நந்தலாலா, நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா.
மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும்.
பகைவனுக்கருள்வாய், பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே, பகைவனுக்கருள்வாய்.
இந்த ஒரு சிறிய குக்கிராமத்தில், நாச்சிப்பட்டு கிராமத்தில் 13 ஆண்டுகளுக்கு முன்னால் srisakthi politecnic kalluri ஆரம்பித்து இன்று 10,000க்கு மேற்பட்ட மாணவ செல்வங்கள் 100% வேலைவாய்ப்பு பெற்ற ஒரே கல்லூரியினுடைய தலைவர் அக்ரி வெங்கடாஜலபதி அவர்களே.
ஒரு நாணயத்துடைய இரண்டு பக்கங்கள், ஒன்று ஒழுக்கம், இன்னொன்று வளர்ச்சி. அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் 13 ஆண்டுகளாக இந்த சக்தி பாலிடெக்னிக் இன்று 10,000க்கு மேற்பட்டவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தது மட்டுமல்ல, சிறப்பாக மதிப்பெண் பெறுபவர்களுக்கு கல்லூரி தலைவர் 70 லட்சம் ரூபாய் திருப்பி கொடுத்திருக்கிறார். ஆகவே மிகச் சிறப்பான ஒரு கல்லூரியில படிக்கின்ற நீங்கள் bharathi உலாவில மிகச் சிறப்பானவர்கள் பேச இருக்கிறார்கள்.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே, ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
bharathiyar கூறுகின்றார், தொழில்கள் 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 என்று கூவு, வியாபாரம் வளர்க, இயந்திரங்கள் பெருகுக என்கிறார். சமூகம் வளர்ச்சியடைய தொழில்கள் வளர வேண்டும், வியாபாரம் சிறக்க வேண்டும், தொழிற்சாலைகள் வளர வேண்டும் என்கின்றார். ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் தொழில்துறை முக்கிய பங்கு வகிப்பதினால் தொழில்மயமாக்கம் அவசியமாகும். இந்தியா விடுதலை பெற்றிருந்த பொழுது ரயில் போக்குவரத்து, துறைமுகம், தபால் துறை போன்ற சில தொழில்கள் மட்டுமே வளர்ச்சி கொண்டிருந்தன. பின்னர் தொழில் நிறுவனங்களுக்கு முன்னுரிமை, ஊக்கம், பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதால் நெசவு தொழில், பருத்தி தொழில், சர்க்கரை ஆலை தொழில் போன்ற பல தொழில்கள் வளர்ச்சி கொண்டிருந்தன. 1000 ஆலயங்கள் கட்டப்படுவதை விட ஒரு பாடசாலையினை கட்டுவது சால சிறந்தது என்கின்றார் bharathiyar. மனிதன் உயிர் வாழ்வதற்கு நீர், உணவு எவ்வளவு அவசியமோ அதே போன்றுதான் நம் அறிவை வளர்ப்பதற்கும் சரியது தவறது என்பதனை புரிந்து கொள்வதற்கும் கல்வி அவசியமாகும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை என்று கூறுகின்றார் திருவள்ளுவர். கல்விதான் மனிதனை சிறந்த ஒழுக்கம் உள்ளவனாக மாற்றுகின்றது. கற்றவர்களே இச்சமூகத்தில் உயர்ந்த இடத்தில் மதிக்கப்படுகிறார்கள். நாம் பெற்றுக்கொண்ட கல்வி நமக்கு மட்டும் பயன்படுவதாக இருக்கக்கூடாது, இந்நாட்டிற்கும் இச்சமூகத்திற்கும் பயன்படும் வகையில் சேவையாற்ற வேண்டும்.
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor nrk, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.